அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உங்களை சந்திக்கிறதுல நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இருபத்தி ரெண்டாவதா வர யோகம் சாத்தியம் அப்படின்ற யோகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். சாத்தியம் அப்படின்னா புகழ்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்தில் முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்கள் எந்த யோகத்தில் பிறந்திருக்கீங்கன்னு. அதை தெரிஞ்சுக்கிட்டு இதோட பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கங்க. யோகி சுக்கிரன், நட்சத்திரம் பரணி, அவயோகி குரு, நட்சத்திரம் விசாகம், அதிதேவதை சாவித்திரி. ஜாதகர் நிர்வாக திறமை உடையவர். இவருக்கு நீர்கண்டத்தினால அடிபடும், பிட்ஸு அல்லாட்டினா நரம்பு வியாதி இவருக்கு இருக்கும். தான தர்மத்துல அதிகமாக நாட்டம் இருக்கும், நியாயமான பேச்சு இருக்கும், சொன்னதை சொன்னபடி செய்கிற குணமும் இருக்கும், தெளிவான குணம் அதிகமாக இருக்கும். இவங்க தலைமுடி பார்க்க அழகா இருக்கும், அதிக இளமையோட தோட்டத்தோட இருப்பாங்க. கணக்கில் வல்லவர், சிஏ படிப்பது, ஆடிட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள். மல்லிகை கடை, தினமும் அழியக்கூடிய காய்கறிகள், பழங்கள். தந்தைக்கு இதன் மூலமாக வருமானம் இருக்கும். தந்தைக்கு சொத்து இருக்கு. தந்தையோட வீடு அகலம் குறைவாகவும் நீளம் அதிகமாகவும் இருக்கும். குறுக்கலான இடம். ஜாதகரோட அதிகமாக உடன்பிறப்பு இருப்பாங்க. தந்தைக்கு ஒரு வீட்டில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுப்பது, இல்லைன்னா ஒரே வீட்டில் ரெண்டு பெண்ணை மணப்பது, அதாவது தந்தைக்கும் தம்பிக்கும். ஜாதகருக்கு வந்து ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். தாயாருக்கு முதல்ல கண்டம். ஜாதகரோட மூத்தவருக்கு மன வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். மூத்தவருக்கு கல்வி யோகம் இருக்கு, நல்ல வேலை வாய்ப்பும் இருக்கும். குடும்பத்துல புடவை வைத்து வழிபடுவாங்க. இவங்களுக்கு சாவித்திரி யோகமும் இருக்கும். ஜாதகர் வந்து பிளஸ் டூக்குள்ள ஒரு தடை வரும். தடை வந்தாலும் அதில் வெற்றியும் பெறுவார். கல்வியில பரிசு பெறக்கூடிய யோகம் கட்டாயமா இருக்கு. தொழில் செய்யறதை விரும்ப மாட்டாரு, வேலைக்கு போறதான் அவர் விரும்புவார். ஜாதகோட பேர்ல டெபாசிட் இருக்கும். சொத்து அமையில தாமதம் இருக்கும். பணம் சார்ந்த எந்த தொழிலும் சரி வராது. ஷேர் மார்க்கெட்டு, வட்டி இவங்களுக்கெல்லாம் ஆகாது. மிக சிறந்த கலத்திரத்தை அடைவாரு. கலத்திரம் புகழ் பெறுவார். கலத்திரத்துக்கு அமானுஷ்ய அறிவு இருக்கும். கலத்திரத்துக்கு ஆயுள் கண்டமும் இருக்கும். கலத்திரம் தொலைவிலிருந்து வந்தவங்களா இருப்பாங்க. இரண்டாவது குழந்தைக்கு அரசு வேலை இருக்கு. இரண்டாவது குழந்தைக்கு தலையில தலையில அடிபடும் சின்ன வயசுல. ஜாதகத்துக்கு வந்து நாற்பது வயசு வரைக்கும் சொத்து அமையாது. அதுக்கு முன்னாடி அமைஞ்சாலும் அது நிலைக்கிறது இல்லை. பேச்சுல வல்லவர் தான். சங்கீத ஞானம் இவங்களுக்கு இருக்கும். சாத்தி யோகத்துல பிறந்தவங்க மன வாழ்வில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் போராடி ஜெயிச்சிருவாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வெற்றி பெறுவாங்க. மேசம், சிம்மம், தனுசு, துலாம், கும்பம் ராசியோ லக்னமோ இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க.
இவங்க குடும்பத்தில் இன்சியலு இல்லாட்டினா பேரில் முதல் எழுத்து B V G M T D முதல் எழுத்தாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. வணக்கம்.